Taste Daily. Taste the Daily.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை இருக்கிறவங்க, ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கும். அதுவும் வீட்டில் ஒரு பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம என்ன யோசிப்போம் அப்படின்னா, எவ்வளோ பரிகாரம் பண்ணேன், எனக்கு எதுவுமே பலன் தரல அப்படின்னு. அது பலன் தந்தவங்களும் இதை சொல்லுவாங்க, பலன் தராதவங்களும் இதை சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, நம்ம இறைவனுக்கு செய்யும் பொழுது நிறைய எதிர்பார்ப்போடு போய் செய்வோம். இப்போ என்கிட்ட வரவங்களே ஒரு ஜோசியத்து கேட்குறாங்க, 6 வாரம் இதை சாமிக்கு செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த 6 வாரம் போய் செய்கிறாங்க. ஒரு சிலருக்கு என்னாகும்னா, முதல் வாரம் போகும்பொழுதே என்ன பிரச்சனைக்காக அவங்க போனாங்களோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும். பட் ஸ்டில் அவங்க 6 வாரம் அதை பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு 6 வாரம் பண்ணதுக்கப்புறமும் பலனே இருக்காது. அப்போது நிறைய பரிகாரங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு 15 வருஷமாக நான் பரிகாரம் பண்ணுறேன்ப்பா, எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 வருஷமாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுமே என்ன இதுலேருந்து எனக்கு ஒரு விடிவு காலமே இல்லையே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது எதனால்? அப்போது எல்லா பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் அப்படிங்கிறது தான் ஒரு தீர்வா, அல்லது பரிகாரங்கள் பண்ணிட்டா நமக்கு எல்லாமே முடிஞ்சிரும் அப்படிங்கிறதா? இது நம்பிக்கை சார்ந்ததா? இதில் என்ன உண்மை இருக்குது அப்படின்னு. பரிகாரங்கள் பண்ணுறவங்க யாருமே நஷ்டப்பட மாட்டாங்க. அது ஃபஸ்ட்டு நம்ம அந்த நம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கணும். இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, சாமி கும்பிடுறீங்க, சாமிக்கு நிறைய விஷயம் நம்ம விளக்கேற்றுறோம், என்னென்னவோ பண்ணுறோம். வசதி இருக்கிறவங்களும் இல்லாதவர்களும் இறைவனை நம்பி ஜோதிடத்தை நம்பி அவங்க சொல்கிறத போய் செய்யறாங்க. ஆனால் ஒரு சில காலகட்டம் வரைக்கும் நம்ம அந்த கஷ்டத்தில் இருந்து வெளியில் வராமல் பண்ணுறோன்னா அது கர்மா. அந்த கர்ம பலன் நமக்கு தீர்ற வரைக்கும் இந்த எத்தனை பரிகாரங்கள் செஞ்சாலும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த கர்மா எப்போ தீரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு கால நேரம் நிர்ணயம் பண்ணியிருக்கும். நம்மளுடைய கிரகங்கள் மூலமாக இந்த கர்மா இப்படி தீரணும் அப்படிங்கிறது ஒரு காலம் நிர்ணயம் செஞ்சு வச்சுருக்கோம். அந்த காலம் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அப்போ தான் ஒரு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. அப்போது இந்த கிரகங்கள் மூலமாக நமக்கு ஒரு நல்ல நேரம் வருது அப்படிங்கும்பொழுது, குலதெய்வத்தையினுடைய அனுகிரகம் வரும்போது நம்ம செஞ்ச பரிகாரங்கள் எல்லாமே பலன் தரும். இப்போ பரிகாரங்கள் பலன் தராமலும் போகும். அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கர்ம பலனில் நம்ம செஞ்ச பாபங்களும் சேர்ந்து இதோடைய வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம செஞ்ச பரிகாரம் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கும். அதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம் நம்ம பண்ணியிருக்காமல் இருக்கலாம். நம்ம பரிகாரங்களாக இருக்கட்டும், இல்லை பிராயச்சித்தங்களாக இருக்கட்டும், நம்ம என்ன கர்மா பண்ணியிருக்கிறோமோ அதை விட நம்ம செஞ்ச பரிகாரங்கள் ரொம்ப குறைவாக இருக்கும். இப்போ சொல்கிறோம் இல்லையா, கடப்பாறையை முழுங்கிட்டு சுக்கு கஷாயம் குடித்தோம் அப்படின்ட்டுன்னு. அந்த மாதிரி அப்போ அந்த கர்மாவுக்கு ஏற்ற பரிகாரங்கள் செய்யும்பொழுது தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். அப்போ நிறைய பேர் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, இவ்வளோ காசு செலவு பண்ணணுமா, இவங்க ஏமாற்றிட்டாங்க. இப்போது ஒருத்தங்கள்ட்ட நம்ம ஒரு காசு கொடுத்து ஒரு பரிகாரம் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அது நடக்கலை அப்படிங்கும்போது நம்ம உடனே மனசில் என்ன சொன்னால், நான் எவ்வளோ காசு கொடுத்து ஏமாந்துட்டேன் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு தோணும். எனக்காக இருந்தாலுமே அதான் தோணும். நம்ம கர்மாவை தீக்கிறதுக்கு ஒரு பங்கு இவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அப்புறம் அவங்க நம்ம கர்மாவை வாங்கியிருக்காங்க. அது நடக்கலை அப்படிங்கும்போது இவங்களால் நமக்கு இந்த கர்மா தீரலை. அப்போ நம்ம அடுத்தது வேறு எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போவோம், இல்லை சம்மந்தமே இல்லாமல் ஒரு கோயிலுக்கு போவோம், இல்லை நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிருக்கும் போது யாராவது ஒருத்தங்க நம்மளை ஒரு ஜோசியத்தை கூப்பிட்டு போவாங்க. அவர் ஒரு சிம்பிள் விஷயம் சொல்லுவார். அப்போ நம்ம மனசில் நினச்சிப்போம், பா எவ்வளவோ பணம் கொடுத்தெல்லாம் நம்ம செலவு பண்ணியிருக்கோம், அதெல்லாம் எனக்கு நல்லதே பண்ணலை, பட் இந்த ஒரு கோயிலுக்கு ஒரு சிம்பிளாக அப்போ நம்ம அவ்வளோ செலவு பண்ணணுமே வேஸ்டானு. கிடையவே கிடையாது. யாரிடத்தில் எவ்வளவு நீங்கள் செலவு பண்ணணும், யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும், நம்ம கர்மாவில் யார் எவ்வளோ வாங்கிக்குவாங்க, இது எல்லாமே தெய்வம் நிர்ணயம் பண்ணுறது. நாம் நினச்சி எதுவும் நடக்காது. ஸோ நம்ம ஒரு பரிகாரம் செய்யும் பொழுது இந்த பரிகாரங்கள் ஒன்று செஞ்சுட்டு தீருமானா அதுவும் கிடையாது. நம்ம ஆயுள் காலம் பூரா பரிகாரங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா, பெரிய பிரச்சனைகள் வரும்பொழுது நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஐயோ பெரிய ஆக்சிடெண்ட்டு, ஆனால் பரவாயில்ல வண்டிக்கு எதுவுமே ஆகலை, எங்களுக்கும் எதுவுமே ஆகலைன்னு, இதெல்லாம் நீங்கள் பரிகாரம் செஞ்சதினுடைய பலனாக அமைகிறது. புரியுதா? அதே மாதிரி நம்ம இந்த பரிகாரங்கள் செஞ்சு பலிக்கலை அப்படின்னு சொல்கிறது, ஏதாவது ஒரு காலகட்டத்தில் எல்லா பரிகாரங்களுக்குமே பலன் என்பது உண்டு. ஒரு சிலர் என்கிட்டயே சொல்லுவாங்க, ஐயோ நான் எவ்வளோ பரிகாரம் பண்ணேன், என் பிள்ளைங்களை காப்பாற்ற முடியல, கேன்சரில் இறந்துட்டாங்க, ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க, சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த பரிகாரங்கள் ஏன் பலன் இல்லாமல் போச்சு அப்படின்னு சொன்னால், ஒன்று அவங்களுடைய வீட்டில் செய்வன கோளாறு இருக்கும், ரெண்டு குலதெய்வ அனுகிரகம் இல்லாமல் இருக்கும். அப்போது இது ரெண்டும் இல்லை அப்படிங்கும்பொழுது நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் அதற்கு பலன் இல்லாமல் போகும். ஸோ ஜென்ரலி நம்ம ஒரு பரிகாரம் பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டு குலதெய்வம் தான் நமக்கு துணையாக நிற்கணும். அந்த குலதெய்வம் அனுகிரகம் இல்லை அப்படிங்கும் பொழுது எத்தனை பரிகாரம் பண்ணாலும் இல்லை எவ்வளோ நம்ம செலவு பண்ணி நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சாலும் அதற்கு பலன் இல்லாமல் போகும் என்பது தான் உண்மை. அப்போ எல்லாருக்கும் நிறைய பேருக்கு அந்த மனசில் ஒரு ஆதங்கம், கோபம், ஏன் கடவுள் நான் இவ்வளோ செஞ்சோம் கடவுளுக்கு கண் இல்லை, அந்த தெய்வம் கைவிட்டுருச்சு, இப்படியெல்லாம் எத்தனையோ புலம்பல்கள் நம்ம புலம்புறோம் இல்லையா? ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே காரண காரியம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நமக்கு ஒரு விஷயம் நடக்கலை, இல்லை நமக்கு இந்த பரிகாரம் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கலை அப்படின்னாலும் நம்ம வருத்தப்படாமல் அடுத்தது நம்ம என்ன, எந்த ஒரு வேளை அது கிரக ரீதியாக பிரச்சனையா, கர்ம ரீதியாக பிரச்சனையா, பாபத்தினால் வந்ததா, இல்லை செய்வினையினால் வந்ததா, இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பரிகாரங்கள் செய்யுங்க. ஒரு விஷயம் நமக்கு நடக்கலை அப்படிங்கும் பொழுது அடுத்தது என்ன தீர்வு அப்படிங்கிறத பார்த்து யோசித்து செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னால் எந்த பரிகாரத்திற்குமே தீர்வு உண்டு. அண்ட் நம்ம வாழ்நாளில் நம்ம வாழ்நாள் முழுக்கவும் பரிகாரங்கள் செய்து கொண்டு தான் இருக்க வேண்டும். ஏன்னா அப்பப்போ நமக்கு கிரகங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்குது. அந்தந்த சமயத்தில் நமக்கு பிரச்சனைகளும் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த கிரகத்திற்கு நான் போய் இந்த பரிகாரம் பண்ணிவிட்டேன், எனக்கு சரியாயிடுச்சு, இதுக்கு மேலே எனக்கு பிரச்சனையே வராது அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. காலம் முழுவதும் நம்ம இறைவனுக்கு செய்ய வேண்டிய தொண்டு, இல்லை நமக்கு கிரகங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள், இது எல்லாம் காலந்தோறும் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா பெரிதளவுக்கு நமக்கு பாதிப்புகள் வராது. அப்படியே வந்தாலும் இறைவன் நமக்கு அதுக்கு முன்கூட்டியே இந்த பாதிப்பு வரும், இதுக்கு நீ உஷாராக இருந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இது எல்லாமே நமக்கு நம்ம நினைக்காத நேரத்தில் நடக்கிறது அப்படிங்கிறதுக்கு பேர் தான் கர்மா. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. ஸோ மனதளவில் நம்ம எவ்வளோ நாள் கஷ்டப்படணுமோ அது பட்டு தான் நம்ம மீண்டு வெளியில் வருவோம். இப்படி இந்த கிரகங்களுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் மற்றும் நம்ம பாவத்திற்கு செய்யக்கூடிய பிராயச்சித்தங்கள், கோச்சாரத்திற்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள், இது எல்லாம் ஒரு தடவை செஞ்சுட்டு நம்ம நிறுத்திட்டோமா அப்படின்னா நம்மளோட இஷ்டம்தான் அதுவும். ஆனால் ஒரு தடவை பண்ணிட்டு நிறுத்திட்டா அது மட்டும் பத்தாது. இது காலம் பூரா நமக்கு அந்த பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதிலிருந்து வெளிவருவதற்கான வழியை நாம் தேடிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ இன்றைக்கி இது எத்தனை பேருக்கு வந்து ஒரு ஐயோப்பனராக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. பட் நான் பார்க்குற நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி, சந்தேகம், வருத்தம், கோபம், இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் செய்கிறோம், ஆனால் பலன் இல்லாமல் போகுது. பரிகாரம் பண்ணிட்டா போதுமா, இதெல்லாமே சரியாயிடுமா அப்படின்னு. ஸோ எதுவுமே இறைவன் நினச்சி நடப்பது தான். நம்ம எந்த கோயிலுக்கு போகணும், எந்த பரிகாரம் செய்யணும், எத்தனை பரிகாரங்கள் செய்யணுங்கிறது நம்மளுடைய கர்மா தான். அத்தனை காலகட்டங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான். ஸோ நீங்கள் எது செஞ்சாலுமே அதற்கு பலன் இல்லாமல் போகாது. அதனால் முடிஞ்ச வரையில் நம்ம பரிகாரம் செய்யும் பொழுது அதுக்கு நொந்துக்கிட்டோ இல்லை வருத்தப்பட்டோ இல்லை புலம்பிக்கிட்டோ செய்யாமல் இருப்பது நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய இந்த பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் பரிகாரங்கள் செய்வது பலன் தருமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி. ரெண்டாவது, எத்தனை காலத்திற்கு நம்ம பரிகாரங்கள் செஞ்சுட்டே இருக்கணும்? இது ரெண்டுத்துக்குமே நல்ல ஒரு பதில் உங்கள் எல்லாருக்கும் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.